தங்கள் மனம் கவர் திரைக்கலைஞர்களின் வாழ்க்கை பயணத்தை தாங்கள் தொடர்ந்து காண உங்கள் நியூஸ் மிக்ஸ் டிவியை சப்ஸ்கிரைப் செய்து கொள்வதுடன் நிகழ்ச்சி பிடித்திருந்தால் லைக் என்ற பட்டன் மூலம் தங்கள் விருப்பத்தையும் மற்றவர்களும் அறிந்திட ஷேர் என்ற பட்டன் மூலம் பகிர வேண்டுகிறோம். நியூஸ் மிக்ஸ் டிவி தங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கிறது. நெடிந்த உயரம் இல்லை எனினும் பார்ப்பதற்கு சற்று மிடுக்கான தோற்றம், சதுர்முக வடிவ அழகிய முகத்தில் கோபம், மகிழ்ச்சி, சாந்தம் எனும் நவரசங்களையும் வெளிப்படுத்தும் சிறிய கண்கள், அட்சரம் பிசகாத தெள்ள தெளிவான ஏற்ற இறக்கங்களுடன் கூடிய வசன மொழிகளை பேசிடும் பிரத்யேக குரல் வளம் எனும் தோற்ற காரணிகளையும் நடிப்பு என வந்துவிட்டால் எக்கதாபாத்திரத்தை ஏற்கிறாரோ அக்கதாபாத்திரமாகவே வாழ்ந்து ரசிகர்கள் மனதில் நிலை பெற்றுவிடும் அலட்டல் இல்லாத யதார்த்தமிக்க நடிப்பின் இமயம் என சொல்லிக்கொண்டே போகும் அளவுக்கு பன்முகத் திறமைகளை தன்னகத்தே கொண்டவர்தான் நடிப்புலகின் மறக்க முடியாத கலை உலக வானின் கலை நட்சத்திரமாக ஜொலித்து தற்போது மறைந்த டெல்லி கணேஷ் ஆவார். இந்திய விமானப்படையில் வாழ்வை ஆரம்பித்து நடிக்க விருப்பமின்றி நாடக உலகில் கால் பதித்து வெள்ளித்திரையின் அசைக்க முடியாத குணச்சித்திர நாயகர்களில் ஒருவராக நிலை பெற்றவர். நடிகர் திலகம் சிவாஜி கணேசன், ரஜினிகாந்த், விஜயகாந்த், பாக்கியராஜ், பிரபு, கார்த்திக் என முன்னணி கலைஞர்களோடு மட்டுமில்லாமல் இன்றைய தலைமுறை நாயகர்களோடு தனது தேர்ந்த நடிப்பால் வலம் வந்து ரசிகர்களின் மனதில் முத்திரை பதித்தவர். Kamalhasan இன் பேரபிமானத்தை பெற்று அவருடைய தொடர் திரைப்படங்களில் Villan, நகைச்சுவை போன்ற கதாபாத்திரங்களால் மெருகூட்டியவர். தமிழ் மட்டுமின்றி மலையாளம், தெலுங்கு மற்றும் ஹிந்தி ஆகிய எண்ணற்ற மாநில மொழி திரைப்படங்களிலும் தனது அற்புத நடிப்பாற்றலால் அம்மொழி ரசிகர்களின் வரவேற்பையும் பெற்றவர். ஐநூறுக்கும் மேற்பட்ட திரைப்படங்களில் தோன்றி சிறப்பித்ததுடன் பத்துக்கும் மேற்பட்ட திரைப்படங்களில் பின்னணி குரல் தந்த பெருமைக்குரியவரும் ஆவார். வெள்ளித்திரை மட்டுமின்றி தொலைக்காட்சி தொடர்களிலும் தனது நடிப்பாற்றலை வெளிப்படுத்தி சின்னத்திரை ரசிகர்களையும் கவர்ந்தவராவார். கலைமாமணி விருது உள்ளிட்ட எண்ணிலடங்கா விருதுகளால் கௌரவிக்கப்பட்ட விருதுகளின் நாயகர். இப்பேற்பட்ட சிறப்புகளை தன்னகத்தை கொண்டவரான டெல்லி கணேஷ் அவர்கள் எங்கு பிறந்தார்? குழந்தை வயதில் தாயை இழந்தவர் யாரால் வளர்க்கப்பட்டார்? தாயை இழந்து தந்தையிடம் அன்பை பெறாமல் தொடர் திட்டுகளையும் தண்டனைகளையும் பெற்றது ஏன்? எவ்வாறு இந்திய விமானப்படையில் இணைந்தார்? நடிப்பை பற்றி முற்றிலும் அறியாதவர், அதனை துளியும் விரும்பாதவர் எப்படி கலை உலகில் கால் பதித்தார்? முத்திரை பதித்த திரைப்படங்கள் யாவை? புகழ் வானின் உச்சாணி கொம்பில் அமர்த்திய கதாபாத்திரங்கள் என்னென்ன?
யாரை மனம் புரிந்து கொண்டார்? பிள்ளைகள் எத்தனை பேர்? அவர்கள் தற்போது என்ன செய்து கொண்டிருக்கிறார்கள்? தற்போது எதனால் எவ்வாறு மறைந்தார் உள்ளிட்ட அத்துணை கேள்விகளுக்கும் விடையளிக்கும் மறைந்த டெல்லி கணேஷ் அவர்களின் நினைவலைகள் போற்றும் சிறப்பு வாழ்க்கை பயணத்தை தற்போது விரிவாக காண்போம். ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்து நான்காம் ஆண்டு ஆகஸ்ட் ஒன்றாம் தேதி நெல்லை மாவட்டத்திற்கும் தூத்துக்குடி மாவட்டத்திற்கும் இடையே உள்ள வருவாய் கிராமமான வல்லநாடு என்ற இடத்தில் கல்வியும் கண்டிப்பு மிகுந்த வைதீக குடும்பத்தில் பிறந்த இரண்டாவது மகன்தான் நமது வாழ்க்கை பயண கலை உலக பன்முக நாயகர் கணேசன் எனும் இயற்பெயருடைய மறைந்த டெல்லி கணேஷ் ஆவார். இவருடன் மூத்த சகோதரி ஒருவரும் தம்பியும் உடன் பிறந்தவர்கள் ஆவர். கணேசன் அவர்கள் மூன்று வயதை எட்டிய வேளையில் சீராட்டி பாராட்டி வந்த தாயார் உடல்நலக் குறைவால் மறைந்து விடவே தாயாரின்றி பரிதாபத்திற்குரிய பிள்ளையாக காலத்தின் சூழலால் தள்ளப்பட்ட நிலையில் தாத்தா பாட்டியின் அரவணைப்பில் கணேசன் உள்ளிட்ட பிள்ளைகள் மூவரும் வளர ஆரம்பித்தனர். தந்தையானவர் பள்ளிக்கூட ஆசிரியர் என்பதால் குறைந்த கனிவுடன் அதீத கண்டிப்பை பிள்ளைகள் மீது வாரி வழங்கினார் என்றே கூற வேண்டும். சிறு வயதிலேயே பனைமரம் ஏறுதல், ஏரி குளங்களுக்கு சென்று நீச்சல் அடித்தல் போன்ற குறும்புகளை செய்துவிட்டு பின்னர் தந்தையாரிடம் அடி வாங்குவது என தினமும் தொடர் கதையாகத்தான் சென்றது. இந்நிலையில் வல்ல நாட்டில் இயங்கி வரும் அரசு பள்ளியில் கல்வி பயின்று வந்த மாணவர் கணேசனுக்கு படிப்பு மட்டுமல்ல, கணிதமும் எட்டி காயாகவே கசந்ததால் தேர்வில் மதிப்பெண் குறைவு போன்றவற்றால் ஆசிரியரான தந்தையிடம் வசவு அர்ச்சனைகளை வாங்காத நாளில்லை எனலாம். இவ்வாறு கணேசன் ஒரு பக்கம் தாயின் அரவணைப்பு இன்மை, மறுபக்கம் தந்தையின் கடும் கண்டிப்பு, கல்வியில் முன்னேற்றமின்மை என உலகை அறியாத குழந்தை மனதுடன் என்ன செய்வதென்று பயணித்த நிலையில் அவருக்கு பெரும் ஆறுதலாக இருந்தது பாட்டியும் தாத்தாவும் மற்றும் உடன் பிறந்த சகோதரியும் சகோதரனும் தான். இந்நிலையில் மூன்று பிள்ளைகளை எப்படி வளர்க்கப் போகிறாய், எனவே குழந்தைகளின் எதிர்காலம் எண்ணியாவது திருமணத்தை புரிந்து கொள் என உறவுகள் கணேசனின் தந்தையை வற்புறுத்த வேறு வழியின்றி இரண்டாவது திருமணம் புரிந்து கொண்டார் தந்தையார். தந்தையின் கண்டிப்பை கண்டு தினம் தினம் பயந்த சிறுவன் கணேஷ் சித்தி எப்படி இருப்பாரோ என்று மனம் கலங்கிய நிலையில் அன்பின் அன்னையாக பெரும் ஆறுதலையை தந்தார் சித்தி அவர்கள். இதன் பின்னர் ஒரு வழியாக ஜஸ்ட் பாஸ் எனும் நிலையில் பத்தாம் வகுப்பை முடித்த மாணவர் கணேசனை தனது சகோதரர்கள் வசித்து வந்த மதுரைக்கு அனுப்பி வைத்தார் தந்தை. இதையடுத்து சித்தப்பாக்களின் அரவணைப்பில் மதுரையில் வசிக்க ஆரம்பித்த கணேசன் அவர்கள் மேற்படிப்பை தொடர மதிப்பெண்கள் பெரும் தடையாக இருந்ததால் டைப்ரைட்டிங் எனும் தட்டச்சு பயிற்சியை வேறு வழியின்றி முடித்தார். இதனைத் தொடர்ந்து மதுரையில் இயங்கி வந்த ஒரு தனியார் கம்பெனியில் மாதம் ஐம்பத்து இரண்டு ரூபாய் சம்பளம் என்ற அடிப்படையில் வேலைக்கு சேர்ந்தவர் சில ஆண்டுகளிலேயே சித்தப்பாக்கள் பணிபுரிந்த மதுரை டிவிஎஸ் நிறுவனத்தில் அவர்களின் ஆதரவினால் பணியில் இணைந்தார்.
மேற்கண்ட பணியை வேண்டா வெறுப்புடன் செய்து வந்த கணேசன் அவர்களுக்கு இந்திய விமானப்படையில் வேலை என்ற வாசகம் பத்திரிகைகள் மூலமாக கண்ணில் படவே சித்தப்பாவின் எதிர்ப்பிற்கிடையே அப்பணிக்கு விண்ணப்பித்தார். இதன் பின்பு அவ்வேலைக்காக நடைபெற்ற நேர்முக தேர்வில் வெற்றி பெற்று பெங்களூரு விமானப்படை பயிற்சி மையத்தில் இணைந்து முறைப்படி பயிற்சிகளை ஒரு வருட காலம் பெற்று டெல்லி விமானப்படையில் தனது வாழ்வை ஆரம்பித்தார் கணேசன் அவர்கள். இவ்வாறு டெல்லி விமானப்படையில் பணியாற்றி வந்த கணேசன் அவர்கள் அங்கே பல மாநில மொழிக்காரர்களும் வேலை செய்து வந்ததால் அவர்களைப் போலவே பேசி மிமிக்ரியும் செய்து நண்பர்களுடன் பொழுதை கழித்தும் வந்தார். இதனால் பல நேரங்களில் தண்டனை பெற்ற நிகழ்வுகளும் வந்ததுண்டு. ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்து நான்காம் ஆண்டு இந்திய பாகிஸ்தான் போரின் போது களம் கண்டு காயமடைந்து மனதளவில் சோர்வடைந்த வீரர்களை உற்சாகப்படுத்தும் வண்ணம் நாடகங்கள் மற்றும் கலை நிகழ்ச்சிகளை அதிகாரிகள் நடத்தி வந்த நிலையில் பல குரல் மன்னன் என அழைக்கப்பட்ட கணேசனையும் இந்நிகழ்ச்சிகளில் பங்கெடுக்க நண்பர்கள் வற்புறுத்திய நிலையில் வேறு வழியின்றி நடிப்பை முற்றிலும் அறியாதவரான கணேசன் அவர்களும் விருப்பமின்றி மேடையேறி நடிக்க ஆரம்பித்து தனது பங்களிப்பையும் தந்து சிறப்பித்தார். இதன் பின்னர் டெல்லியில் இயங்கி வந்த தமிழ் நாடக மன்றங்களும் கணேசனுக்கு அழைப்பு விடுக்க வேண்டா வெறுப்புடன் நடிக்க ஆரம்பித்தவருக்கு ரசிகர்களின் கைத்தட்டலையும் ஆரவாரத்தையும் பெற்ற பின்புதான் தனக்குள் நடிப்பு என்ற கலை ஒளிந்துள்ளதை அறிந்தவராக அதை வெளிக்கொணர தனது கவனத்தை நன்கு செலுத்தலானார். இதையடுத்து டெல்லியில் புகழ்பெற்ற தக்ஷிண பாரத் நாடக சபாவில் இணைந்த கணேசன் அவர்கள் அந்நாடக குழு பயணித்த சண்டிகர், ஆக்ரா, மும்பை மற்றும் சென்னை ஆகிய நகரங்களுக்கும் சென்று அந்நாடக குழுவால் மேடையேற்றப்பட்ட நாடகங்களில் தோன்றி நாடக ரசிகர்களையும் கவர்ந்து வந்தார். இதையடுத்து தனது அத்தை மகள் தங்கத்தை மணமுடிக்க எண்ணியவர் அவருடைய குடும்பத்தாரின் வேண்டுகோளை ஏற்று சென்னை வந்தவர் அத்தை மகளான தங்கத்தை திருமணம் புரிந்து கொண்டு அம்பத்தூரில் தனது இல்லற வாழ்க்கையை இனிதே ஆரம்பித்தார். பணியின் நேரம் போக மாலை வேளைகளில் பொழுதுபோக்கிற்காக நாடக சபாக்களுக்கு சென்று நாடகங்களைக் கண்டு ரசித்து வந்தவர் தன்னுடன் டெல்லியில் பணிபுரிந்த சுந்தர்ராஜன் என்ற நண்பரின் ஆலோசனையின் பேரில் பிரபல நகைச்சுவை நாயகர் காத்தாடி ராமமூர்த்தியின் நாடகக் குழுவில் இணைந்து நடிக்க ஆரம்பித்தார். அவ்வண்ணமே கணேசன் அவர்கள் நடித்த முதல் நாடகமே விசுவின் கைவண்ணத்தில் உருவான டௌரி கல்யாண வைபோகமே என்ற நாடகமாகும். இதனைத் தொடர்ந்து விசுவின் பட்டின பிரவேசம் உள்ளிட்ட மேடை நாடகங்களில் நடித்து வந்தவரின் நடிப்பாற்றலைக் கண்டு வியந்தவரான இயக்குனர் சிகரம் K. Balachander அவர்கள் விசுவின் பட்டின பிரவேசம் என்ற நாடகத்தை தன்னுடைய கதை வசனம் மற்றும் இயக்கத்தில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்து ஏழில் பிரேமாலயா பிலிம்ஸ் தயாரிப்பில் வெளியிட்ட அதே பெயரான பட்டின பிரவேசம் என்ற திரைப்படத்தில் முருகன் என்ற கதாபாத்திரத்தை ஏற்று கணேசன் என்ற இயற்பெயர் இல்லாமல் கே பாலச்சந்தரால் டெல்லி கணேஷ் என பெயர் சூட்டப்பட்டு தமிழ் திரை உலகில் முதன் முதலில் கால் பதித்தார். மேற்கண்ட திரைப்படத்தின் மூலமாகத்தான் சிவச்சந்திரன், சரத்பாபு ஆகியோர் தமிழ் திரை உலகில் அறிமுகமானார்கள்.
இத்திரைப்படத்தின் வெற்றியை தொடர்ந்து தமிழக ரசிகர்களின் வரவேற்பை நன்கு பெற்ற டெல்லி கணேஷை தேடி திரைப்பட வாய்ப்புகள் நாடி வர ஆரம்பித்தன. இதையடுத்து குடிசை, ஒரு வீடு ஒரு உலகம் உள்ளிட்ட திரைப்படங்களில் நடித்து வந்தவரை ரசிகர்கள் மனதில் ஆழமாய் நிலைபெற வைத்த திரைப்படம்தான் துரையின் இயக்கத்தில் வெளியான பசி என்ற தேசிய விருது பெற்ற திரைப்படமாகும். மேற்கண்ட திரைப்படத்தில் தாம்பரம் லலிதாவின் கணவராக ஷோபாவின் தந்தை முனியாண்டி என்ற கதாபாத்திரத்தை ஏற்று உணர்வால் மனம் நிறைந்திருப்பார். இதனைத் தொடர்ந்து எங்கம்மா மகாராணி, தணியாத தாகம் உள்ளிட்ட திரைப்படங்களில் கதையின் நாயகனாக தோன்றி நடித்து வந்தவரின் திரைப்படங்கள் வெற்றி பெறாத நிலையில் அதை கண்டு மனம் வருந்தாத டெல்லி கணேஷ் அவர்கள் கதாநாயகன் என்ற நிலையை உதறி தள்ளி எவ்வேடத்தை கொடுத்தாலும் அக்கதாபாத்திரமாகவே மாறிவிடும் குணச்சித்திர கலைஞராகவே மாறிப்போனார் என்றே கூற வேண்டும். இதையடுத்து நடிகர் திலகம் சிவாஜி கணேசனுடன் பரீட்சைக்கு நேரமாச்சு, சந்திப்பு, ரஜினிகாந்துடன் பொல்லாதவன், புது கவிதை, எங்கேயோ கேட்ட குரல், ஸ்ரீ ராகவேந்திரர், மிஸ்டர் பாரத், சிவா உள்ளிட்ட திரைப்படங்களிலும் விசுவுடன் டௌரி கல்யாணம், ஊருக்கு உபதேசம், சம்சாரம் அது மின்சாரம், வீடு மனைவி மக்கள், பட்டுக்கோட்டை பெரியப்பா, மாப்பிள்ளை சார் உள்ளிட்ட திரைப்படங்களிலும் K. Balachander இன் அச்சமில்லை அச்சமில்லை, கல்யாண அகதிகள், முரளியுடன் புதியவன், சத்யராஜுடன் கடமை கண்ணியம் கட்டுப்பாடு, விஜயகாந்துடன் உழைத்து வாழ வேண்டும் மற்றும் சத்திரியன், பிரபுவுடன் அரங்கேற்ற வேளை, கார்த்திக்குடன் எதிர்காற்று என பல்வேறு முன்னணி கலைஞர்களோடு நடித்தவர் ரஜினிகாந்தின் மாமனாராக ஊர் தலைவராக நடித்த எங்கேயோ கேட்ட குரல் திரைப்படத்தில் அம்பிகா ராதாவின் தந்தையாக மனம் நிறைந்திருப்பார். K. Balachander இன் சிந்து பைரவியில் இசைக்கலைஞர் குருமூர்த்தியாக தோன்றி கலங்கவும் வைத்திருப்பார் டெல்லி கணேஷ் அவர்கள். விசுவின் பெண்மணி அவள் கண்மணி என்ற திரைப்படத்தில் மருமகளின் கொடுமைகளால் பாதிக்கப்பட்டு தனது மனைவியாக நடித்த கமலா காமேஷை காப்பாற்றும் முயற்சியாக மருமகளால் ஜோடிக்கப்பட்ட திருட்டு பட்டத்தை தான் ஏற்றுக்கொண்டு அதனை சிரித்த முகத்துடன் விசுவிடம் விளக்கும் காட்சியில் கரையாத மனதையும் கலங்க வைத்து கரைய வைத்திருப்பார் டெல்லி கணேஷ் அவர்கள். Kamalhasan இன் ராஜ பார்வை என்ற திரைப்படத்தின் மூலம் அவருடன் இணைந்து நடிக்க ஆரம்பித்த டெல்லி கணேஷ் அவர்கள் இதனைத் தொடர்ந்து சிம்லா ஸ்பெஷல், காதல் பரிசு, சத்யா, உன்னால் முடியும் தம்பி, ஹேராம், தெனாலி, பாபநாசம் உள்ளிட்ட எண்ணற்ற திரைப்படங்களில் தோன்றி குணச்சித்திர நடிப்பால் முத்திரை பதித்தவராவார். அபூர்வ சகோதரர்கள் என்ற திரைப்படத்தில் வில்லன்களில் ஒருவராக தோன்றி மிரட்டிய டெல்லி கணேஷ் அவர்கள் விசுவின் சிதம்பர ரகசியத்தில் கருப்பு பூனை என்ற Villan கதாபாத்திரத்தையும் ஏற்று சிறப்பித்திருப்பார்.
புன்னகை மன்னன் என்ற திரைப்படத்தில் பலவீனம் நிறைந்த தந்தையாக இப்படியும் நடிக்க முடியுமா என்ற அடிப்படையில் தோன்றியிருக்கும் டெல்லி கணேஷ் அவர்கள் மைக்கேல் மதன காமராஜன் என்ற திரைப்படத்தில் பாலக்காட்டு மணி ஐயர் என்ற சமையல்காரர் கதாபாத்திரத்தில் வெளுத்து வாங்கியிருப்பார். இன்னும் கூடுதல் தகவலாக டெல்லி கணேஷின் மனைவி தங்கம் அவர்கள் பிறந்தது திருவனந்தபுரம் ஆகையால் அவர்கள் பேசும் பாலக்காடு தமிழை உட்கிரகித்த டெல்லி கணேஷாலேயே இந்த பாஷை இப்படத்தில் இடம்பெற்று பலராலும் வரவேற்கப்பட்டது. காதலா காதலா என்ற திரைப்படத்தில் வீட்டு உரிமையாளராக தவறு செய்ய தூண்டுபவராக மாறுபட்ட கதாபாத்திரத்தில் தோன்றியவர் நாயகனில் வேலு நாயக்கரின் தீவிர விசுவாசம் மிகுந்த உதவியாளராக மனதை தொட்டிருப்பார். ஔவை சண்முகியில் ஜெமினி கணேசனின் உதவியாளராக Kamalhasan ஐ எதிர்க்கும் கதாபாத்திரத்தில் தோன்றிய இவருக்கு நிகரான நடிப்பை யார்தான் எதிர்கொள்ள முடியும்? இவ்வாறு மேற்கண்ட திரைப்படங்கள் மூலம் ரசிகர்களின் மனதில் நிலைபெற்று போன டெல்லி கணேஷ் அவர்கள் பிரசாந்த், விக்ரம், விஜய், அஜித், மாதவன், ஜீவா, சூர்யா, கார்த்தி, ராகவா லாரன்ஸ், சிவா, சுந்தர் சி, சிவகார்த்திகேயன், விஷால் என இன்றைய தலைமுறையினருடன் இணைந்து தனது தேர்ந்த நடிப்பால் முத்திரை பதித்து ரசிகர்களை கவர்ந்த பெருமைக்குரியவர் டெல்லி கணேஷ் எனில் அதை மறுப்பதற்கு இல்லை. தமிழ் திரைப்படங்கள் மட்டுமின்றி ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று மூன்றில் வெளியான துருவம், தேவாசுரம், காலாபணி உள்ளிட்ட திரைப்படங்கள் மூலம் மலையாள திரை உலகிலும், ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஒன்றில் வெளியான ஜைத்ரா யாத்ரா, புன்னமி நாகு திரைப்படங்களின் மூலமாக தெலுங்கு திரை உலகிலும், இரண்டாயிரத்து ஐந்தில் வெளியான தஸ் என்ற திரைப்படத்தின் மூலம் ஹிந்தி திரை உலகிலும் தோன்றி அம்மொழி ரசிகர்களையும் டெல்லி கணேஷ் அவர்கள் கவர்ந்தவராவார். நடிப்பை தவிர்த்து பின்னணி குரல் கலைஞராக மழலை பட்டாளத்தில் விஷ்ணுவர்தனுக்கும், நாற்பத்தி ஏழு நாட்கள் என்ற திரைப்படத்தில் சிரஞ்சீவிக்கும், குடும்பம் ஒரு கதம்பத்தில் பிரதாப் போத்தனுக்கும், தங்க மகனில் ரவீந்திரனுக்கும், தேவராகத்தில் நெடுமுடி வேணுவுக்கும் பின்னணி குரல் தந்து சிறப்பித்தவராவார். வெள்ளித்திரை மட்டுமின்றி ரகசியம், சொர்ண ரேகை, பெண், கல்கி, செல்லமே, தேன் நிலவு, லக்ஷ்மி ஸ்டோர்ஸ், தாலாட்டு, மாரி, இலக்கியா உள்ளிட்ட மெகா தொடர்களின் மூலம் சின்னத்திரை ரசிகர்களின் மனங்களில் பேரிடம் பிடித்தவராவார். இது மட்டுமின்றி அமெரிக்க மாப்பிள்ளை, நவரசா உள்ளிட்ட வெப் சீரிஸ் தொடர்களிலும் நடித்துள்ளார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பதில் பசி திரைப்படத்தில் நடித்ததற்காக தமிழக அரசின் சிறந்த நடிகருக்கான விருது, தொன்னூற்று நான்கில் தமிழ்நாடு மாநில கலைமாமணி விருது, வாழ்நாள் சாதனையாளர் விருது உள்ளிட்ட எண்ணற்ற விருதுகளையும் டெல்லி கணேஷ் அவர்கள் வென்றுள்ளார். இரண்டாயிரத்து இருபத்து நான்கில் வெளியான கமல்ஹாசனின் இந்தியன் இரண்டு என்ற திரைப்படமே டெல்லி கணேஷ் அவர்கள் நடித்த இறுதி திரைப்படம் என அறியப்படுகிறது.
இப்பேற்பட்ட சிறப்புகளையும் பெருமைகளையும் தன்னகத்தே கொண்டவரான டெல்லி கணேஷ் அவர்களுக்கும் தங்கம் அம்மையாருக்கும் சாரதா மற்றும் பிச்சு லக்ஷ்மி என்ற இரு மகள்களும் மகாதேவன் என்ற ஒரு மகனும் உள்ளனர். இவர்களில் மகாதேவன் அவர்கள் தந்தையின் கலை வாரிசாக என்னுள் ஆயிரம் என்ற திரைப்படத்தின் மூலம் கதையின் நாயகனாக அறிமுகமாகி கலைத்துறையில் கால் பதித்தவராவார். இவர் தற்போது திரைப்படங்கள் மற்றும் வெப் சீரிஸ் தொடர்களிலும் நடித்து வருகிறார். இவ்வாறு திரை உலக வாழ்வு, கலை பயணம், இல்லற வாழ்க்கை, பிள்ளைகள், பேர குழந்தைகள் என மகிழ்வுடன் தனது வாழ்க்கை பயணத்தை இனிதே கழித்து வந்த டெல்லி கணேஷ் அவர்கள் தனது சதாபிஷேக நிகழ்ச்சியை ரசிகர்கள், உறவுகள், நண்பர்கள் புடைசூழ இனிதே நடத்திய நிலையில் முதுமையின் காரணமாக கலைத்துறையை விட்டு சற்று விலகியிருந்த வேளையில் யாரும் எதிர்பாராத வண்ணமாக இரண்டாயிரத்து இருபத்து நான்காம் ஆண்டு நவம்பர் பத்தாம் தேதியன்று தூங்கிக் கொண்டிருக்கும் போதே இப்புவி உலக வாழ்விலிருந்து முற்றிலும் விடை பெற்றார். இவ்வாறு தனது தேர்ந்த பன்முக யதார்த்த நடிப்பினால் ரசிகர்களின் மனதில் நீங்கா இடம் பிடித்து தற்போது மறைந்தாலும் அவர்தம் மனங்களில் மறையாமல் இன்றளவும் வாழ்ந்து வரும் நடிப்புலக இமயம் ஐயா டெல்லி கணேஷ் அவர்களின் நினைவலைகள் பயணமானது கலை உலகம் இப்புவி உலகில் தொடரும் வரை மறையாது இரண்டர கலந்தே பயணித்து அன்னாரின் கலை புகழை பறைசாற்றிக் கொண்டே இருக்கும் எனில் அது மிகையாகாது. இவரை போன்ற கலை உலகில் மறக்க முடியாத நாயகர்களான குடும்ப கதைகளின் மன்னரும் கிஷ்முவின் மூத்த சகோதரரும் கனவுகள் நிறைவேறாமலேயே வேதனையுடன் மறைந்து போனவருமான Visu அவர்களின் வாழ்க்கை பயணத்தை மேலே தோன்றும் இணைப்பின் மூலமும், எம்ஜிஆரின் உறவினரும் இயக்குனரும் நகைச்சுவை கலைஞரும் திரை உலக பன்முக சாதனையாளருமான மறைந்த மனோபாலா அவர்களின் வாழ்க்கை பயணத்தை மேலே தோன்றும் இணைப்பின் மூலமும், நடிகை லக்ஷ்மியின் காதல் கணவரும் ஹிட் பாடல்களின் நாயகரும் Villan குணச்சித்திர கலைஞரும் இயக்குனருமான திரு Sivachandran அவர்களின் வாழ்க்கை பயணத்தை மேலே தோன்றும் இணைப்பின் மூலமும் மட்டுமல்லாது தாங்கள் பார்த்து கொண்டிருக்கும் வீடியோவின் கீழே காணப்படும் டிஸ்கிரிப்ஷன் பகுதியில் பிரத்யேகமாக வழங்கப்பட்டுள்ள இணைப்புகள் வாயிலாக மேற்கண்ட மறக்க முடியாத திரைக்கலை நாயகர்களின் அரிய தகவல்கள் மற்றும் குடும்ப புகைப்படங்கள் அடங்கிய சிறப்பு வாழ்க்கை பயணத்தை தாங்கள் முழுமையாக அறிந்து கொள்ளலாம். இவர்களைப் போன்ற மறக்க முடியாத திரைக்கலை நாயகர்களின் வாழ்க்கை பயணத்தை தாங்கள் தொடர்ந்து காண உங்கள் நியூஸ் மிக்ஸ் டிவியை சப்ஸ்கிரைப் செய்து கொள்வதுடன் பின்னர் வரும் பெல் பட்டனில் உள்ள ஆல் என்ற எழுத்தை தெரிவு செய்து கொண்டு தங்களின் விருப்பத்தை லைக் என்ற குறியீடு மூலமாகவும் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ் வாயிலாகவும் பகிர வேண்டுகிறோம். காத்திருங்கள் மற்றும் ஒரு வாழ்க்கை பயணத்திற்கு. அதுவரை இணைந்திருங்கள் உங்கள் நியூஸ் மிக்ஸ் டிவியுடன். நன்றி.